எட்டுக்குடி முருகன் கோயில் வரலாறு.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
எட்டுக்குடி முருகன் கோயில் வரலாறு. எட்டுக்குடி முருகன் கோயில் தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற முருகன் கோயில்களில் ஒன்றாகும். இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. இது சுமார் 800 வருடங்கள் பழமையானது என கூறப்படுகிறது. இந்த கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றிய சில முக்கிய தகவல்கள்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
1. சிற்பியின் தியாகம். தல வரலாறு. சிக்கல், எட்டுக்குடி மற்றும் எண்கண் ஆகிய மூன்று கோயில்களிலும் உள்ள முருகப் பெருமானின் சிலைகளை ஒரே சிற்பிதான் செதுக்கினார் என்று கூறப்படுகிறது. முதல் சிலை சிக்கல் சோகஸ்மெலி. நாகப்பட்டினத்திற்கு அருகில் உள்ள சிக்கல் என்னும் ஊரில் ஒரு சிற்பி முருகப் பெருமானின் சிலையைச் செதுக்கினார். அந்தச் சிலையின் அழகைக் கண்டு மயங்கிய சோழ மன்னர், வேறு யாரும் இந்த மாதிரி சிலையை செய்துவிடக்கூடாது என்று எண்ணி, சிற்பியின் கட்டை விரலை வெட்டிவிட்டார்.
ஓ சொப்பனமோ.
இரண்டாம் சிலை எட்டுக்குடி சோகஸ்மெலி. கட்டை விரல் இழந்த அந்தச் சிற்பி மனம் தளராமல் முருகனை வேண்டி அருகிலிருந்த மற்றொரு கிராமத்திற்கு இன்றைய எட்டுக்குடி வந்து மீண்டும் ஒரு அற்புதமான முருகன் சிலையைச் செதுக்கினார். அந்தச் சிலை உயிர்த்துடிப்புடன் இருந்ததோடு முருகனின் உடலில் அக்னி ஜுவாலையும் உண்டானது. சிற்பம் நிறைவடைவதற்குள் சிலையில் முருகன் அமர்ந்திருந்த மயில் பறக்கத் தொடங்கியது. இதைக் கண்ட குறுநில மன்னன் ஒருவன் தன் காவலாளிகளைப் பார்த்து மயிலை எட்டிப்பிடி என்று உத்தரவிட்டான். காவலாளிகள் பிடித்தபோது மயிலின் காலில் சிறு சேதம் ஏற்பட்டது. மயில் அங்கேயே சிலையாக நின்றுவிட்டது. மன்னன் உத்தரவிட்ட எட்டிப்பிடி என்ற சொல்லே காலப்போக்கில் மருவி இந்த ஊருக்கு எட்டுக்குடி என்று பெயரானது. மூன்றாம் சிலை எண்கண் சோகஸ்மெலி. எட்டுக்குடி சிலையைச் செதுக்கிய பின் சிற்பி மீண்டும் வேறு சிலை உருவாக்காமல் இருக்க மன்னன் அவரது கண்களை பிடுங்கினான் என்றும் ஒரு வரலாறு உள்ளது. பின்பு முருகனின் அருளால் மீண்டும் சிலை செதுக்க நேர்ந்தபோது அவரது பார்வை அதிசயமாக கிடைத்தது. என் கண் என்று அவர் உச்சரித்ததாலேயே மூன்றாவது சிலை உள்ள இடம் எண்கண் என்று அழைக்கப்படுகிறது. 2. இத்தலத்தின் சிறப்பு. தோற்ற மாற்றம். இங்குள்ள முருகப்பெருமான் தன்னை காண வரும் பக்தர்களின் மனநிலைக்கு ஏற்ப குழந்தையாகவும் இளைஞனாகவும் முதியவராகவும் தோற்றம் மாற்றி காட்சியளிக்கிறார் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். மயில் வடிவம். மூலவர் முருகன் வள்ளி தெய்வானையுடன் மயில் மீது அமர்ந்து காட்சியளிக்கிறார். இந்தச் சிற்பத்தில் மயில் தரையின் மீது தனது இரண்டு கால்களை மட்டுமே ஆதாரமாக வைத்து நிற்கிறது என்பது ஒரு சிற்ப அதிசயம். மேலும் பெரும்பாலான கோயில்களில் மயிலின் தலை வலப்புறம் இருக்கும் நிலையில் இங்கு இடப்புறமாக உள்ளது.